தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக சத்தியம் அப்படின்றது வென்றே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு பகுத்தறிவு இருக்குது, கல்வி அறிவு இருக்குது. அப்படின்னு இருக்க பட்சத்தில் அடுத்து என்ன வரணும்? சத்தியம் அப்படின்றது ஸ்ட்ராங்காக நிலைநாட்டப்படணும். ஏன் சத்தியம் அப்படின்றது ஸ்ட்ராங்காக நிலைநாட்டப்படணும் அப்படின்னா, சத்தியம் அப்படின்றது மக்கள் அனைவரும் ஒன்றிணைக்கும், ஒரு நல்ல ஒரு புரிதலை கிடைக்கும், ஒரு ஒற்றுமையாக இருக்கத்தக்க நல்ல ஒரு தெளிவான ஒரு புரிதலை கொடுத்து சமுதாயம் சீராய் முன்னேற வளர்ந்திட எந்த ஒரு விதத்திலும் குறைவின்றி ஒரு முன்னோக்கி செல்கின்ற பாதையிலே நகர அது மிகவும் வழிவகுக்கும். மிகவும் இல்லை, அது கண்டிப்பாய் வழிவகுக்கும். ஸோ சத்தியம் அப்படின்றது சமுதாயத்திற்கு மிகவும் தேவையானது. சத்தியம் இல்லை அப்படின்னா சத்து இல்லாத சமுதாயமாக நம்ம அனைவரும் இருப்போம். ஸோ ரொம்ப லெக்சர் மாதிரிலாம் பேச விரும்பல. இருக்குது நம்மளுக்கு பகுத்தறிவு, கல்வி அறிவு இருக்குது. ஞானமாய் செயல்படுவோம். பிரிவினையை உண்டாக்குகிற அரசியல் கட்சிகளை தவிர்த்து மக்களை ஒன்றிணைக்கின்ற அரசியல் தலைவர்களை நாம் நாடி அவர்கள் என்ன பக்குவத்தோடு நம்முடைய நாட்டை எந்த பாதையில், அதாவது எந்த பாதையின்றதை தாண்டி சத்தியத்தின் பாதையில் நடத்தி செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் மாத்திரமே நாம் அவர்களுக்கு வாக்களிப்போம். நன்றி.